நம்முடைய திருக்கோயில் பகவானுடைய நைவேத்தியத்திற்கு முன்பு பதினைந்தாம் பாசுரத்தினுடைய விளக்கத்தை பார்த்தோம். அதிலே எல்லே இளங்கிளியே என்ற இந்த பாசுரத்திலே ஸ்ரீ பாகவத வைலட்சண்யம் கூறப்படுகிறது என்பதை சொல்லத் தொடங்கினேன். ஆக அதற்கு உதாரணம் பரதாழ்வான். மந்தரையினுடைய தூண்டுதலாலே தான் கைகேயி தன் மகன் பதினான்கு ஆண்டுகள் அரசனாக ஆக வேண்டும், இருக்க வேண்டும். ராமனுடைய கணவன், சீதனுடைய கணவன் ராமன் பதினான்கு ஆண்டுகள் கானகம் போக வேண்டும் என்று வரம் கேட்டாள். அந்த நேரத்தில் என்ன இல்லை, பரதன் ஊரிலேயே இல்லை, அயோத்தியில் இல்லை. அப்படி இருந்தாலும் மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கொண்டார்கள்? ராமன் வனவாசம் சென்றதற்கு பரதன்தான் காரணம் என்று அவர்களுக்குள்ளாகவே ஒரு முடிவு கட்டிக்கொண்டு அவர்கள் அந்த பக பரதனை எப்பொழுது பார்த்தாலும் குற்றம் செய்து விட்டதாகவே அவர்கள் கூறிக்கொண்டு திரிவார்கள். பரதன் அந்த பதினான்கு ஆண்டுகள் அரசாட்சி செய்தான் என்றாலும் தன்னுடைய அண்ணனான ராமனுடைய பாதுகைகளை சிம்மாசனத்தின் மேல் வைத்துதான் அவன் அரசாட்சி செய்து கொண்டு வந்தான். இருந்தாலும் கூட மக்கள் அவனை பற்றி தாழ்வாக, இழிவாக, இதோ போகின்றானே, இவன் மிகவும் கொடியவன், இவன்தான் ராமன் வனவாசம் செல்வதற்கு தன்னுடைய தாயின் மூலமாக அந்த வரங்களை பெற்றுவிட்டான் என்று கூறிக்கொண்டு அந்த பரதனை ஏசுவார்கள், இகழ்வார்கள். விடியற்காலை நேரத்திலே அந்த கங்கை நதியுடைய துணை ஆறு, உபநதி சரயு, அந்த சரயு நதிக்கரையிலே நீராடி விட்டு வர வேண்டும் என்பதற்காக பரதன் நீராடி விட்டு திரும்புகின்ற பொழுது அவனை பார்த்தவுடனே மக்கள் எல்லாம் இப்படித்தான் பேசுவார்கள், பேசினார்கள். ஆனால் பரதன் மேலே எந்த தப்பும் இல்லை. வேண்டுமானால் அவன் கோபப்பட்டு தன் மீது குறை கூறிய அந்த மக்களை பிடித்து இழுத்து வர சொல்லி சிறையிலே போட்டு அடித்து துவைத்து மிதித்து இருக்கலாம். ஆனால் அவன் அவ்வாறு செய்யவில்லையா? என்ன செய்தான்? மக்களெல்லாம் வருவதற்கு முன்பாகவே மிகுந்த விடியற்காலை நேரத்திலேயே அவன் புறப்பட்டு சென்று யாரும் தன்னை பார்க்க முடியாத அந்த நேரத்திலேயே சரயுவிலே நீராடிவிட்டு அவன் சென்று விடுவான் என்று நம்முடைய கம்பராமாயணத்திலேயும் கூறப்பட்டிருக்கிறது. அது வால்மீகி ராமாயணத்திலேயும் கூறப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இங்கு வல்லீர்கள் நீங்களே என்று சொன்னவள் அதை விலக்கி கொண்டு நானேதான் ஆயிடுக, இல்லை இல்லை நானாகவே இருந்து விட்டு போகிறேன் என்று சொன்னாலே அந்த பெண், அதுதான் அந்த பாகவத வைலட்சண்யம், பாகவதர்களுக்கு உண்மையான பாகவதர்களுக்கு உரிய இலக்கணம் என்று சொல்லுவார்கள். ஆகையினாலே தான் இந்த பாசுரத்திற்கு ஒரு இதுதான் திருப்பாவனுடைய உயிரோட்டமாக விளங்குவது என்று அங்கே ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் உரையிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக என்று சொல்லி, வல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. சரி அப்படின்னா நீ சீக்கிரம் வா. வல்லைன்னா சீக்கிரம்னு அர்த்தம். வல்லை நீ போதாய்னா சீக்கிரம் வருக, சீக்கிரம் வா. உனக்கென்ன வேறுடையை, உனக்கு என்று வேறு என்ன தனியாக கிருஷ்ணானுபவம் செய்ய வேண்டி இருக்கிறது? எல்லோருமே அந்த பாவை களத்திற்கு சென்று அந்த பகவான் கண்ணனை கிருஷ்ணனை பற்றி தானே நோன்பு நோற்ற நோற்கப் போகிறோம். அப்படி இருக்க நீ மட்டும் தனியாக படுத்துக்கொண்டு அந்த கிருஷ்ணானுபவத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறாயே, இது தவறல்லவா? ஆகையினாலே வல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, உனக்கு என்று எந்த விதமான தனிப்பட்ட அபிப்பிராயமும் அபிமானமும் இருக்கக்கூடாது என்று அவனை சொன்னார்கள். அதற்கு உள்ளே இருந்தவள் ஒரு கேள்வி எழுப்புகிறாள். எல்லாரும் போந்தாரோ? சரி, என்னை கிளியே என்று சொன்னீர்கள், கட்டுரைப்பதிலே வல்லவள் என்று சொன்னீர்கள், நான் அப்படியே இருந்து விட்டு போகிறேன். ஆனால் பாவை நோன்பை செய்யக்கூடிய எல்லாருமே வந்து சேர்ந்து விட்டார்களா என்று அந்த பெண் மறுபடியும் உள்ளே இருந்தவள் வெளியே இருந்த அந்த ஆண்டாள் கோஷ்டியாரை பார்த்து கேட்கிறார்கள். எல்லாரும் போந்தாரோ? போந்தாரோன்னா வந்து விட்டார்களா அப்படின்றது அர்த்தம்.
அதற்கு அவர்கள் போந்தார் போந்து எண்ணிக்கொள். எல்லாரும் வந்துட்டாங்க, எங்களுக்கு தெரிஞ்சு எல்லாம் வந்துட்டாங்க. அந்த பத்து வீட்டு பெண்கள், அவனுடைய தலை ஒன்பது வீட்டு பெண்கள், தலைவிமார்கள், அவர்களோடு தொடர்பு உடையவர்கள், அந்த கணங்கள் எல்லாம் வந்து சேர்ந்து விட்டார்கள். உனக்கு சந்தேகம் இருந்தால் நீ ஒன்றா வந்து எண்ணி பார்த்துக்கோ என்று அந்த பெண்ணிடத்திலே ஆண்டாள் கோஷ்டியர் கூறுகிறார்கள். அந்த பெண்ணும் எழுந்து வந்தாள். எழுந்து வந்து நாம் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும், எதற்காக என்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு எழுப்பினீர்கள் என்று கேட்க, அதற்கு வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றா கேட்கிறாய்? நாம் என்ன செய்ய வேண்டும்? வல்லானை. வல்லான்னா வலிமை உடையவன் அப்படின்னு அர்த்தம். பகவானுக்கு வேண்டப்படுகிற அந்த குணங்களிலே வல்லமை பொருந்தியவனாக இருக்க வேண்டும், தேஜஸ் உடையவனாக இருக்க வேண்டும், கல்யாண குணங்களை உடையவனாக இருக்க வேண்டும், வீரியம் உடையவனாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் வருகின்ற அந்த குணங்களிலே இந்த சக்தி வலிமை என்ற இரண்டும் கூட கண்டிப்பாக தேவைப்படுகின்ற குணங்கள். ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு வலிமை யாருக்கு உண்டு? கண்ணனுக்கு உண்டு. ஆகையினாலே அவனை வல்லான் என்றும் குறிப்பிடலாம். வல்லான் என்றால் வலிமை மிக்கவன் அப்படின்னு அர்த்தம். இங்கே வல்லானை கொன்றானை என்கிற போது அது வல் யானை என்று நாம் அந்த ஒரு சொல்லை பிரித்து கொள்ள வேண்டும். வல்லன்னா வலிமை கொண்ட யானை, வலிமை கொண்ட யானை. அந்த வலிமை கொண்ட கொண்ட யானையை அழித்தவன், கொன்றவன். பல முறை பார்த்திருக்கிறோம். என்ன அந்த யானையின் பெயர்? குவலயா பீடம். நாலஞ்சு பாசுரங்களில் அதை சொல்லும்பொழுது நான் சுட்டி காட்டினேன். அந்த குவலயா பீடம் என்ற வலிய மிகவும் வலிமை வாய்ந்த சக்தி உடைய அந்த யானையை கொன்றவன், வல்யானை கொன்றானை, கொன்றவனாகிய கண்ணனை, கொன்றவனாகிய கிருஷ்ணனை அப்படின்னு அர்த்தம். அந்த வலிய யானையை அழித்தவன். ரெண்டாவது, மாற்றாரை மாற்றழிக்க வல்லான். மாற்றார் என்றால் விரோதிகள், பகைவர்கள். அதிலே எந்த பகைவனை எவ்வாறு அழிக்க வேண்டும் என்று யோசித்து முடிவெடுக்கக்கூடியவன். ஜராசந்தன் மிகவும் கொடியவனாக இருந்தான். ஆனால் அவனை தன்னாலே கொல்ல முடியாது. ஏனென்றால் அது அந்த ஜராசந்தன் பெற்ற ஒரு வரம். ஆகையினாலே பீமனை கொண்டு அந்த ஜராசந்தனை கொன்றான், கிள்ளி களைந்தான். அந்த பாசுரத்தும் போது நான் சொன்னேன். ஆகையினாலே இங்கே என்ன யானையை கொன்றது பாவம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கூட கேட்கலாம். வல்யானை கொன்றானை, வலிமையான அந்த குவலயாபீடம் என்ற யானையை கொன்றவனை என்கிற பொழுது யானையை கொன்றவன் மட்டுமில்லை, இந்த பெருமான் கண்ணன் யானைகளை காத்தும் செய்திருக்கிறான். உதாரணத்திற்கு கஜேந்திரன். கஜேந்திரன் என்ற அந்த யானையானது என்ன செய்தது? ஒரு நீர்நிலைக்குள்ளே இறங்கிவிட்டது. அந்த நீர்நிலைக்குள்ளே இருந்த முதலை அந்த யானையினுடைய காலை நன்றாக பற்றி கொண்டது, கவி கொண்டது. நிலத்திலே யானைக்கு மிகுந்த பலம், ஆனால் நிலத்திலே முதலைக்கு பலமே இல்லை. ஒரு சாதாரண நாய் கூட அதை கடித்து குதிரை கொன்றுவிடும். ஆனால் நீரிலே முதலைக்கு மிகுந்த வலிமை. ஆகையினாலே அந்த மிகுந்த வலிமை கொண்டதாக இருந்தும் யானை நீர்நிலைக்குள்ளே இறங்கி இருந்ததனாலே அந்த முதலையின் வாயிலே மாட்டிக்கொண்ட தன்னுடைய காலை எடுத்துக்கொண்டு தப்பித்து கொண்டு வெளியே வர முடியவில்லை. ஆகையினால் அந்த நேரத்திலே அதாவது யானை உள்ளே வெளியே தன்னுடைய காலை விடுவித்துக் கொள்ள இழுக்கிறது, முதலை உள்ளே இழுக்கிறது. இப்படியாக இரண்டுக்கும் போராட்டம் ஆயிரம் ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டு வந்தது. ஆக அந்த முதலை இழுக்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யானையானது உள்ளுக்குள்ளே மூழ்கி கொண்டே இருக்கிறது. அப்படி மூழ்கி கொண்டே வந்து கடைசியிலே தன்னால் அந்த முதலையிடமிருந்து காத்து கொள்ள முடியாது என்று அது நினைத்த உடனே தான் அது என்ன செய்தது? தன்னுடைய அந்த தும்பிக்கையை தூக்கி ஹரி ஹரி பகவானே என்னை காப்பாற்று என்று வேண்டியது. அப்படி காப்பாற்ற அந்த முதலை வேண்டிய உடனே உடனுக்குடனே வந்து அங்கே மேலே இருந்து அப்படியே கீழே குதித்து வந்து தன்னுடைய சக்கராயுதத்தினாலே அந்த முதலையினுடைய வாயை பிளந்து கஜேந்திரன் என்ற யானையை விடுவித்தார். ஆக யானையை கொன்றார். அதே நேரத்திலே யானையை துன்பத்திலே இருந்து காத்தார், அதை உயிர் பிழைக்க வைத்தார். ஆகையினால் அவர் செஞ்சது தப்பாக இருந்தால் கூட, குற்றமாக இருந்தால் கூட, அவர் செய்த இதனால் என்ன ஆயிடுது, சரிப்பட்டு போகுதுன்னு வச்சுக்கணும். சரி, முதலிலேயே பூதனை என்ற அந்த பெண்ணை கொன்றாரே, அது தப்பு இல்லையா அப்படின்னு சில பேர் கேட்பார்கள். பெண்ணை வதம் செய்யக்கூடாது, கொல்லக்கூடாது, அது என்னமோ உண்மைதான். ஆனால் பூதனையை கொன்ற அதே கண்ணபெருமான் நம்முடைய மகாபாரதத்தை பார்க்கின்ற பொழுது பல இடங்களிலே திரௌபதியை காப்பாற்றுகிறார். அங்கே திரௌபதி துச்சாதனாலே துகில் உரியப்பட்ட பொழுது அவள் எவ்வளவோ செய்து தன்னுடைய பலம் கொண்ட மட்டும் அப்படியே தன்னுடைய அந்த துகிலானது, ஆடையானது விலகி போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படியே இறுக்கி பிடித்து கொண்டிருக்கிறாள். ஆனாலும் என்ன செய்யவில்லை, அந்த துச்சாதனன் விடவில்லை. அவள் அணிந்து கொண்ட அந்த ஒற்றை துகிலும் அவளை விட்டு நீங்கி போனால் அவளுடைய மானம் பங்கப்பட்டு போகும். ஆகையினாலே அப்படி தானாகவே போராடி கொண்டு வந்தவள் கடைசியில் என்ன பண்றா, தன்னாலே தன்னை காத்து கொள்ள முடியாது. துச்சாதனனுடைய இந்த கொடுமையிலே இருந்து தன்னை காத்து கொள்ள காப்பாற்றுவது யாராலும் முடியாது. கணவன்மார்கள் எல்லாரும் அங்கே இருக்கிறார்கள். தருமன் முதல் சகாதேவன் வரையிலே ஐந்து பேரும் இருக்கிறார்கள். நீதி நெறியை பேசுகின்ற பீஷ்மர் இருந்தார், துரோணர் இருந்தார், அஸ்வத்தாமன் இருந்தான், எல்லோரும் தான் இருந்தார்கள். இருந்தாலும் அந்த மாய சூதாட்டத்திலே இவர்கள் தோற்று போனதனாலே எல்லாரும் வாய் அடைத்து போய் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்திலே இவள் தன்னை காப்பாற்றக்கூடியவன் தன்னுடைய அண்ணனான யாரு, கிருஷ்ணன் தான் என்று நினைத்து கடைசியிலே தன்னுடைய இரண்டு கைகளையும் தலைக்கு மேலே எடுத்து ஹரி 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 கோவிந்தா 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 என்னை காப்பாத்துன்னு சொன்ன உடனே என்ன ஆயிற்று? துவாரகையிலே இருந்த கண்ணன் என்ன செய்கிறான்? அவளுடைய ஆடையானது விலகாமல் இருக்குமாறு மென்மேலும் பற்பல ஆடைகளை புடவைகளை எல்லாம் அனுப்பி கொண்டே இருக்கிறான். அதை என்ன செய்கின்றான் துச்சாதனன்? இழுத்து போட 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 அது வளர்ந்து கொண்டே வந்தது. கடைசியிலே மிகுந்த வலிமை பெற்ற அந்த துச்சாதனன் நாளே அவருடைய அந்த புடவையை முழுதுமாக துகிலை முழுதுமாக நீக்க முடியவில்லை. ஆகையினாலே அவன் மூச்சு அதாவது முடியாமல் கீழே விழுந்தான். திரௌபதியினுடைய மானம் காப்பாற்றப்பட்டது. ஆக அது முதல் கொண்டு பலவேறு நிலைகளிலே அந்த திரௌபதியினுடைய மானத்தை காத்திருக்கிறார். பஞ்சபாண்டவர்களுக்கு வேண்டிய அந்த எல்லா நன்மைகளையும் செய்து கொடியவர்களாடி அந்த துரோ கௌரவர்களிடமிருந்து அந்த தர்மக்ஷேத்திரமாகிய குருட்சேத்திர போரிலே நடைபெற்ற போரிலே அவர்களை காப்பாற்றுகிறார் நம்முடைய கண்ணன். ஆகையினாலே இங்கே அங்கே யானை என்றால் யானை என்ற ஒரு பொருளும் சொல்லலாம். அதே நேரத்தில் ஆனை என்றால் ஆனிரைகள் என்றும் நாம் பொருள் எடுத்துக் கொள்ளலாம். ஆனிரைகளையும் பசு கூட்டங்களையும் காத்தார். பசு கூட்டங்களை காத்து ஆனை உண்டான். ஆனை உண்டான்னா யானையை சாப்பிட்டான்னு கிடையாது. ஆ நெய், ஆ என்றால் பசு, அந்த பசுவினுடைய நெய்யை உண்டான். ஆக அந்த பசுக்களையும் யாதவர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கோவர்த்தன மலையையே குடையாக பிடித்தான். ஆக இப்படி ஏதோ தவிர்க்க முடியாத சூழ்நிலையிலே ஒன்று ரெண்டு வதங்கள் இருந்தாலும் பொதுவாகவே எல்லாரையும் காக்கக்கூடியவனாகவே என்ன கண்ணன் இருந்தான். ஆகையினாலே அந்த வல்யானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, மாற்றார்களை பகைவர்களை எப்படி எப்போது வதம் செய்ய வேண்டுமோ அதை அறிந்து வைத்திருந்து எல்லாரையும் கொன்றவன் என்று அர்த்தம். ஆக இங்கே இந்த வல்லான் நம்முடைய கண்ணன் சிசுபாலனை அழித்தான். அதுவும் இல்லாமல் அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை பார்க்கிற பொழுது அங்கே வந்து காலயவனன் என்ற ஒரு அரக்க அசுரன், அதாவது அரசன் இருந்தான். அவனுக்கு எப்பொழுது பார்த்தாலும் கண்ணன் மேலும் அவனுக்கு இவ்வளவு புகழ் இருக்கிறதே, இவ்வளவு மாய செயல்கள் செய்கிறானே, இவனுடைய அந்த புகழ்ச்சியை அடைக்க வேண்டும், அவனை கொல்ல வேண்டும் என்று அவன் பலவிதமான திட்டங்கள் எல்லாம் தீட்டினான். இந்த ஜராசந்தன் பார்த்தாமே அவனுக்கு மிகவும் வேண்டியவன். இந்த காலயவனன் என்பவன் பதினெட்டு முறை என்ன செய்தான்? கிருஷ்ணர் மேலே படையெடுத்தான். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாமல் தவித்தான்.
கடைசியிலே பதினெட்டாவது முறையாக அந்த போர் நடந்து கொண்டிருந்த போது இவனை இன்றைக்கு எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்தவர் என்ன பண்ணார்னா, இந்த காலயவனன் அவனுடைய படை வீரர்கள் மற்றும் அவனுக்கு துணையாக வந்த எல்லோரும் பார்க்குமாறு அந்த போர்க்களத்தை விட்டு ஓடுறார். போர்க்களத்தை விட்டு கிருஷ்ணன் ஓடுறான், பயந்து போனான் என்று எல்லோரும் நினைத்து கொண்டார்கள். அதனால் கிருஷ்ணனுக்கு ஒரு பேர் உண்டு, ரன்சோர் கிருஷ்ணன். அதான் ரணச்சோர் கிருஷ்ணன். ரணம் என்றால் போர்க்களம். அந்த போர்க்களத்திலே இருந்து ஓடிய கிருஷ்ணன் கண்ணன் என்பது அர்த்தம். ஆக இந்தவர்களெல்லாம் பார்க்குமாறு அவன் ஓடுகிறான். அதை காலயவனன் பார்த்து விட்டான். ஆகையினாலே எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல் இவன் செல்லுகிறான். இவனை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்து காலயவனன் என்ன பண்றான், அவனை பின்பற்றி செல்லுகிறான். அப்படி ஓடிய கிருஷ்ணர் ஒரு மலை, அந்த மலையிலே ஒரு குகை, அந்த குகைக்குள்ளே சென்று ஒளிந்து கொள்ளுகிறான். காலயவனன் துரத்தி கொண்டே சென்றான். துரத்தி கொண்டு அவன் சென்ற பொழுது கிருஷ்ணர் ஒரு மறைவான இடத்திலே நின்று கொண்டார், மறைந்து கொண்டார். இந்த காலயவனன் நுழைந்து பார்த்த பொழுது அங்கே ஒருவன் தன்னுடைய முகத்தை எல்லாம் மறைத்து கொண்டு என்ன அப்படியே படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். பயந்து ஓடி வந்த கிருஷ்ணன் தான் தன்னை மூடிக்கொண்டு மறைத்து கொண்டு படுத்து கொண்டிருக்கிறான் என்று நினைத்த அந்த காலயவனன் என்ன பண்ணான், அந்த தூங்கிக் கொண்டிருக்கிற அந்த போர்வையை அப்படியே பலாத்காரமாக பிடித்து இழுத்தான். இழுத்த கொஞ்ச நேரத்திலே இழுத்த உடனே அவன் சாம்பலாக எரிந்து போனான். என்னன்னா, அங்கே படுத்துக்கொண்டு உறங்கி இருந்தது யாரு யாரும் இல்லை, அவன் முசுகுந்த சக்கரவர்த்தி என்ற ஓர் அரசன். அவன் இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடைபெற்ற போரிலே தேவர்களுக்கு எல்லாம் துணையாக நின்று பல காலம் பல ஆண்டுகள் போர் செய்து அவர்களுக்கு வெற்றியை தேடி தந்தான். ஆகையினால இந்திரனுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். கடைசியாக போர் முடிந்து விட்டதனாலே இந்திரனிடம், பெருமானே பகவானே இந்திரனே, எனக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது, நான் எங்காவது மறைவான ஓர் இடத்திலே சென்று நிம்மதியாக உறங்க வேண்டும்.
அப்படி நான் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது எவனாவது ஒருவன் வந்து என்னுடைய உறக்கத்தை கெடுத்தால் அவன் சாம்பலாக எரிந்து போக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வரத்தை எனக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்ன பண்ணான் இந்த முசுகுந்தன் என்பவன் அந்த மலை குகையில் போய் படுத்து மூ முகத்தை மூடிக்கொண்டு படுத்து கொண்டிருந்தான். ஆக அப்படி வரம் வாங்கிய அவனுடைய அந்த மேலாடையை போர்வையை விலக்கியதனாலே, அவனுடைய தூக்கத்தை கெடுத்ததனாலே என்ன ஆனான்? காலயவனன் எரிந்து போனான், அழிந்து போனான். ஆக மாற்றாரை மாற்றழிக்க வல்லான். தன்னாலே சில பேருக்கு மரணம் நேராது என்று அவர்கள் வரம் வாங்கி கொண்டிருப்பார்கள். அப்படி வரம் வாங்கி கொண்டிருந்தவர்களையும் விடாமல் எப்படி அழிப்பது என்று யோசித்து காலயவனனை அழித்ததைப் போல என்ன எல்லா மாற்றார்களையும் எதிரிகளையும் அழித்தவன் கண்ணன். ஆகையினாலே இப்படிப்பட்ட மாயச் செயல்களை எல்லாம் செய்த அந்த மாயன் கண்ணனை கிருஷ்ணனை நாம் எல்லாரும் என்ன செய்ய வேண்டும்? பாட வேண்டும். வல்லானை கொன்றானை, அர்த்தம் விளங்குச்சு இல்லையா? வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அவனை நாம் பாட வேண்டும். அதற்காக தான் நாங்கள் உன்னை எழுப்புகிறோம், நீயும் எங்களோடு சேர்ந்து வா என்று சொல்ல அவளும் சேர்ந்து கொண்டாள். அதே போன்ற ஒரு அங்கே பாகவதரும் அவர்களோடு சென்று சேர்ந்தார். இதுதான் இவ்வளவு நேரம் வருவது. ஆனால் இதில் வந்து எல்லே இளங்கிளியே அப்படின்றத ஒவ்வொரு பெண்ணையும் எழுப்புகிற பொழுது ஒவ்வொரு ஆழ்வாரை துணி எழுப்பினார்கள்னு சொல்லுவார்கள். ஆனால் இவளே ஒரு ஆழ்வாராக ஆண்டாளாக இருந்து கொண்டு தன்னை விட மூத்த அந்த ஆழ்வார்களை எல்லாம் துயில் எழுப்பினாள் என்று சொன்னால் பொருந்தாது அப்படின்றதுக்காக அந்த ஆழ்வார்களை போன்ற சிறந்த குணம் கொண்ட தன்னுடைய பாடல்களிலே அவர்களை எல்லாம் புகழ்ந்திருக்கின்ற அந்த பாகவதர்களை துயில் எழுப்பினார்கள் என்பது இந்த ஆறு முதல் கொண்டு பத்தாம் பதினைந்தாம் பாசுரம் வரையிலே இருக்கின்ற அந்த பாடலுடைய உள்ளார்ந்த அர்த்தங்கள், அதாவது சுவாபதார்த்தம். ஆகையினால இன்று இன்றோடு அந்த பாகவதர்களை துயில் எழுப்புதல் முடிந்து விடுகிறது. நாளை முதற்கொண்டு பகவானோடு தொடர்பு உடையவர்களை துயில் எழுப்புகிறார்கள். ஆக ரொம்ப அற்புதமான பாசுரத்தோடு நாளைக்கு அந்த பகுதி தொடங்கும். ஆகையினால் கொஞ்சம் விரைவாக வாங்க, பார்த்து பகவானுடைய அந்த திருவடி சம்பந்தத்தை பெற எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் பெற்று நாம் எல்லோரும் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று பகவானுடைய திருவடியை பற்றி என செங்கன் திருமுகத்தில் செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோம் என்று சொல்லி வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.